சன்னிதானங்கள் தம் திருவடிகள் அருள் தரும் திரிபுர பைரவி அம்மையுடன் அமர் பைரவநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
குருவருளும் திருவருளும் இலங்கி தோன்ற மங்களத்தின் அடையாளமாய் நினைத்தவுடனேயே தெய்வ சிந்தனையை தூண்டக்கூடிய ஆற்றல் பொருந்திய அருள் வடிவமான திருவிளக்கில் இப்பொழுது நாம் காலபைரவ பெருமானுடைய வடிவங்களில் மங்களமாக அருளோடு கூடிய நிலையில் விளங்கக்கூடிய தேவியை பிடித்தணைத்ததோர் வடிவமாய் விளங்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவ மூர்த்தியை சோதி வடிவமாய் எழுந்தருளச் செய்து இப்பொழுது வழிபாடு செய்ய போகின்றோம். உங்கள் முன்பாக இருக்கக்கூடிய திருவிளக்கில் அன்னப்பட்சி இருக்கக்கூடிய இடத்தில் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் உறைவதாகவும், நெய் ஊற்றக்கூடிய எண்ணெய் வார்க்கக்கூடிய இடத்தில் அந்த ஐந்து முகங்களும் சிவபெருமானுடைய முகங்களாக முறையே ஈசானம், தத்புருடம், வாமதேவம், அகோரம், சத்யோசாதம் என்று சொல்லக்கூடிய ஐமுகங்களாகவும், அதில் வார்க்கக்கூடிய எண்ணெயில் நெய்யில் திருமகளும், அந்த விளக்கினை தாங்கக்கூடிய தீபத்தின் தண்டு பகுதியில் காத்தல் தொழிலை செய்யும் திருமாலும், அந்த தண்டினை தாங்கக்கூடிய பாதத்தில் படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய நான்முகனும், எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீபச் சுடரில் கருநிறத்தில் காளியும், செந்நிறத்தில் திருமகளும், வெண்மை நிறத்தில் கலைமகளும், அந்த சுடர் பரவக்கூடிய இடங்களிலெல்லாம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் இருடிகளும் கின்னரர்களும் கிம்புருடர்களும் வித்யாதரர்களும் சித்தர்களும் உறைவதாக ஐதீகம். அப்படி இத்தனை பேரும் இத்தனை தெய்வங்களும் உறையக்கூடிய இந்த விளக்கு வழிபாட்டினை நாம் செய்ய போகின்றோம் என்ற ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு மனதினை ஒருநிலைப்படுத்தி அன்னப்பட்சியை உங்களை நோக்கி இருக்கின்றவாறு விளக்கினை திருப்பி வைத்துக் கொண்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அகல் விளக்கினை எடுத்து திருவிளக்கினுடைய ஒரு முகத்தை மட்டும், உங்களை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு முகத்தை மட்டும் ஏற்றிக்கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம். ஓம். விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின் விளக்கினின் முன்னே வேதனை மாறும். விளக்கினை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கினில் விளங்கும் விளக்கவர் தாமே. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு ஐயா விளக்கே விளக்கு.
எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சோதி சுடரில் இறையருட் சக்திகள் எழுந்தருள வேண்டும். நம்முடைய இல்லத்திற்கு நாம் மதிக்கக்கூடிய எவரேனும் பெரியவர் வந்தால் எப்படி உயர்வான ஆசனத்திலே அமரச் செய்கின்றோமோ, எப்படி இன்முகத்தோடு அவர்களை வரவேற்கின்றோமோ, எப்படி அவர்களுக்கு பருகுவதற்கு நீர் கொடுத்து அவர்களை உபசரிக்கின்றோமோ, அதுபோல இந்த அண்டசராசரங்களுக்கெல்லாம் தனிப்பெரும் கடவுளாக விளங்கக்கூடிய பெருமான் பெருமாட்டியோடு இந்த சோதி சுடரில் எழுந்தருள்வதால் அவர்களையும் அதுபோலவே மனதார மானசீகமாக பாவனையாக இப்பொழுது நாம் வழிபட வேண்டும். தீபச்சுடரில் சொர்ண பைரவ பெருமான் எழு எழுந்தருள்வதற்குண்டான இருக்கைகளை அமை அமைக்க வேண்டும். உதிரி பூக்களை கையில் எடுத்து நான் ஒவ்வொரு முறை போற்றி சொல்கின்ற பொழுதும் திருவிளக்கினுடைய பாதத்திலே சேர்ப்பிக்க வேண்டும். ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் அறவிருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, போற்றி.
ஓம் ஆமை இருக்கை போற்றி. ஓம் சிம்மை இருக்கை போற்றி. ஓம் தாமரை இருக்கை போற்றி. ஓம் சந்திரமண்டலம் போற்றி. ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி.
இரண்டு கைகளிலும் பூக்களை எடுத்து கைகூப்பி கண்களை மூடி மனதார சிவ அம்சமாய் பிறை சூடி முக்கண்களோடு சொர்ண கலசத்தை தாங்கி ஓம்காரத்தை எழுப்பக்கூடிய உடுக்கையினை தரித்து அருள் வடிவமான அஜாமலா என்று சொல்லக்கூடிய சொர்ண பைரவியை மடிமேல் அமர்த்தி எல்லா தரித்திரங்களையும் துக்கங்களையும் போக்கக்கூடிய அருள் வடிவமாய் மங்கள வடிவமாய் விளங்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவ பெருமானை திருமகளும் குபேரனும் பாதம் பணிந்து வேண்டி விரும்பி செல்வங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மூர்த்தியான சொர்ண ஆகர்ஷண பைரவ பெருமானை மனதார பிரார்த்தித்து கண்களை மூடி வேண்டிக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம். துடியதிரும் ஓர்கரமும் தூய பொற்குடம் தாங்கும் ஓர் கரமும் தேவியை பிடித்தணைத்ததோர் கரமும் பிறப்பறுக்கும் அபய கரமும் மதிமயக்கும் கோலம் மணமடக்கும் சாந்த புன்முறுவலும் தாங்கும் தனபைரவனாம் அவனிரு தாளை பிடித்திடுவாம்.